இப்போ katchatheevu மிக சமீபத்தில் அது அரசியல் தளத்தில் எல்லா தலைவர்களும் அவர்கள் சாதக பாதகங்களை சொல்லிட்டு இருக்காங்க, katchatheevu பேசிட்டு இருக்காங்க.
கச்சை கட்டிக்கொண்டு katchatheevu பற்றி பேசுகிறார்கள். இவ்வளவு தள்ளி இருக்கே, இது வந்து இந்தோனேசியாவுக்கு அருகில் இருக்கே அப்படின்ற ஒரு வாதம் சரியாக இருக்காது. அந்த கிணற்று தவளை மாதிரியே தீவு தவளை அப்படின்னு கூட சொல்லலாம். அவர்
மொழிவழி மாநிலத்திற்கு அவர் எதிர்த்தார். அப்புறமா ஜேஎஸ்கேன்னு சொல்லி ஒரு கமிஷன் போட்டு கிட்டத்தட்ட காமராஜரும் அதே சிந்தனையில தான் இருந்தார்.
கரெக்ட்.
அவர்
சம்பத்தின் கைகளை குலுக்கிய கை, ஐசனோவர் கைகளை குலுக்கிய கை, ஸ்டாலினுடைய கைகளை குலுக்கிய கை. கலைஞர் கருணாநிதி முதல்வராகிறார். அவருக்கும் இந்திரா காந்தி அம்மையாருக்கும் ஒரே ஒரு குறிக்கோள் தமிழகத்தை பொறுத்தவரையில். அந்த குறிக்கோள் காமராஜரை அரசியல் ரீதியாக பலவீனப்படுத்துவது. அண்ணாவே என்ன சொல்றார், இது இரு நாடுகளுக்கு உள்ள பிரச்சனை, இதை பற்றி மேலும் நீங்க என்ன கேட்காத, இந்த சபையில விவாதம் பண்ணாத இருக்கிறது நல்லது. இதெல்லாம் தெரியாத செழியன் அங்க வந்து இது நடக்கும் பொழுது புனிதமற்ற ஒரு ஒப்பந்தம் அப்படின்றார். இப்போ
அரசியலமைப்பின்படி இந்த katchatheevu கொடுக்கப்பட்டதை பார்லிமெண்ட்ல அது உறுதிப்படுத்தப்படவில்லை அப்படின்றதுனால இந்த சட்டத்தை நாளைக்கும் நினைச்சாலும் அரசு பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு ஒரு தரப்பு சொல்வதை நீங்க எப்படி பார்க்க?
கேவல் சிங்கை நீங்கள் பார்த்து அந்த சந்திப்பில் நடந்தது என்ன என்பதை பொதுமக்களுக்கு சொல்ல முடியுமான்னு கேட்டார். எம்ஜிஆருக்கு யார் சொன்னாங்கன்னு தெரியல, சரியான கேள்விகள் கேட்டார். ஜெயலலிதா வந்த பிறகு தொண்ணூத்தி ஒன்று விடுதலை நாள் பேச்சப்போ இதை நாங்கள் மீட்போம்னு சொல்லிச்சு. இப்போ வந்து இந்த முறை வந்து திமுகவினர் சொல்லியிருக்காங்க சொல்லியிருக்காங்க இது வந்து அந்த பகுதி மக்களுடைய உணர்வுகளோடு இங்கே இருக்கிற கட்சிகள் விளையாடுற மாதிரி தெரியுதே தவிர ஒரு ரியலிஸ்டிக்காக யதார்த்தமாக இது நடக்கும் அப்படின்ற மாதிரிலாம் ஒன்றும் எனக்கு தோணலை.
இந்த முறை அதிமுகவும் சொல்லியிருக்கு. நேயர்களுக்கு இனிய வணக்கம். நம் தொலைக்காட்சிக்கு தொடர்ந்து சர்வதேச விஷயங்களை பேசி கொண்டு வந்திருக்கிற ஐக்கிய நாடுகள் சபையில் இருபத்தெட்டு ஆண்டுகள் பல்வேறு தளங்களில் பணியாற்றி வந்திருக்கிற பெருமைக்குரிய தமிழர் டாக்டர் Era.kannan அவர்கள் katchatheevu மற்றும் சேது சமுத்திரம் இது ரெண்டையும் குறி குறித்து பேசுவதற்கு நம்மிடம் இணைந்திருக்கிறார். அவரை அன்போடு வரவேற்போம். சார் வணக்கம்.
வணக்கம் விஜய்.
சார் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் விஜய், மகிழ்ச்சி. சொல்லுங்க.
சரி, இப்போது katchatheevu மிக சமீபத்தில் அது ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கு. அது அரசியல் தளத்தில் எல்லா தலைவர்களும் அவர்கள் சாதக பாதகங்களை சொல்லிட்டு இருக்காங்க, katchatheevu பேசிகிட்டு இருக்கிறாங்க.
கச்சை கட்டிக்கொண்டு katchatheevu பற்றி பேசுகிறார்கள்.
நம்ம ஒரு காய்த்தல் ஓத்தல் இல்லாமல் அந்த காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுலேயே ஒரு உலகளவிய கடல்சார் ஒரு ஒப்பந்தம், ஒரு அறிக்கை ஒன்று வந்திருக்குது. அதில் என்னன்னா, இரு நாடுகளுக்கு இடையே ஒரு கடல் எல்லைன்றது அவர்கள் குறுகிய அளவில் இருந்தால் சமதூரத்தில் அதை பகிர்ந்துக்கலாம் அப்படின்ற ஒரு ஒரு அறிக்கை ஒன்று இருக்குது. அதன்படி பார்த்தா நம்மளுடைய இந்தியாவிலிருந்து ஒரு பத்து நாட்டிக்கல் மைலில் வந்து katchatheevu இருக்குது. அவர்களுக்கு வந்து பதினெட்டு நாட்டிக்கல் மைல் இருந்து இருக்குது. ஸோ இந்த அளவில் நம்ம வந்து கொஞ்சம் அவர்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி அதை கொடுக்க வேண்டிய தருணம் ஏன் ஏற்பட்டது?
அதாவது நீங்கள் சொல்கிறது வந்து கான்டிகுவிட்டி, எவ்வளவு அருகில் இருக்குது, தொடர்ச்சியாக இருக்குது அப்படின்றத வச்சு நீங்கள் சொல்கிறீங்க. அது மட்டுமே நாம் ஒரு கருத்தில் வச்சுக்கக்கூடாது. ஸ்ட்ராட்டஜிக் இன்ட்ரெஸ்ட் இருக்கலாம், நமக்கு தொலைவில் இருக்கலாம். இப்போ நாம் அந்தமான் நிக்கோபார் நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய தொலைதூர தீவுகள் ஏறக்குறைய இந்தோனேசியா வரைக்கும் போகுது. அங்கே இருக்க நமக்கும் அவங்களுக்கும் அந்த தீவுகளில் இருக்கிற மக்களுக்கும் ஒரு பெரிய தொடர்பு கூட இருக்கான்னு சொல்ல முடியாது. இவ்வளவு தள்ளி இருக்கே, இதுக்கு எப்படி இது வந்து இந்தோனேசியாவுக்கு அருகில் இருக்கே அப்படின்ற ஒரு வாதம் சரியாக இருக்காது முதல்ல. அதனால் வந்து இது அருகில் இருக்குது அப்படின்றது ஒரு சரியான காரணமாக தெரிந்தாலும் கூட அதை மட்டுமே ஒரு காரணமாக வச்சுக்க முடியாது. நம்ம இந்திய பாகிஸ்தான் பார்ட்டிஷன் பிரிவினையின் போது கான்டிகுவிட்டி அப்படின்றது ஒரு ஒரு கருத்தாக வச்சாங்க. பக்கத்தில் இருக்கணும். இங்கே இருக்கிற ஹைதராபாத் வந்து நாங்கள் பாகிஸ்தானோட சேர்றோம் அப்படின்னா கொஞ்சம் அது ஆமாம், பெரும்பான்மை மக்கள் என்னவா இருக்காங்க இப்படிலாம் வச்சாங்க.
லாஜிக் இல்லை.
இந்த மாதிரி சிக்கல்கள் எங்கே வந்துச்சுன்னா பெரும்பான்மையானவர்கள் முஸ்லிம்களாக இருக்காங்க காஷ்மீரில், ஆனால் அதனுடைய மன்னர் ஹிந்துவாக இருக்கார். அந்த மாதிரி ஒரு சிக்கல் வந்துச்சு. ஜுனகாதுன்னு ஒரு இடத்துல இது நேர் மாறாக இருந்துச்சு. பெரும்பான்மையானவர்கள் வந்துட்டு இந்துக்கள் நினைக்கிறேன், மன்னர் வந்துட்டு முஸ்லிம், இந்த மாதிரிலாம் சிக்கல் இருந்துச்சு.
முஸ்லீமாக
அதனால் கான்டிகுவிட்டி மட்டுமே நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் இலங்கையை பற்றி கொஞ்சம் இந்த இந்த தீவு மனப்பான்மை என்பதை பற்றி நான் ஒவ்வொரு முறையும் நான் அதை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். தீவு மனப்பான்மை என்பது கிணத்து கிழம் இல்லையா, கிணற்று தவளைன்னு சொல்கிறோம்.
தவளை, கிணற்று தவளைன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க.
அந்த கிணற்று தவளை மாதிரியே தீவு தவளை அப்படின்னு கூட சொல்லலாம். அவர்களுக்கு வந்து ஒரு ஒரு பெரிய பாதுகாப்பின்மை, என்பது அவர்களுக்கு இருக்குது. அவர்களுக்கு இருக்கிறது கொஞ்சம் நிலப்பரப்பு. இந்த நிலப்பரப்பில் வந்து அவர்கள் எவ்வளோ முடியுமோ அவங்க பாதுகாப்பாக உணரணும். இந்த நேரத்தில் உங்களுக்கு உலகம் முழுக்க நீங்கள் பார்த்தீங்கன்னா முதல் முதல் ஒரு தலைமை பொறுப்புக்கு ஒரு பெண் வருவது என்பது இலங்கையில் தான் நடக்குது, சிரிமாவோ பந்தாரநாயக்கே.
சிம்மா பண்டாரநாயக்,
அதற்கு பிறகு இந்திரா காந்தி இங்கே வராங்க. பந்தாரநாயக்கே வந்து அவர் அவர் சுட்ட அவர் அவர் இறந்த பிறகு இந்த அம்மா ஆட்சிக்கு வராங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு நல்ல உறவு இருந்துச்சு. ரெண்டு பேருமே வந்துட்டு ஒற்றையாக தனியாக அவர்களுடைய கணவர்களுடைய துணையோடோ அல்லது தந்தையுடைய துணையோடோ இந்திரா காந்தியை பொறுத்த வரைக்கும் பொது வாழ்க்கைக்கு வரவர்கள். அவர்களிடையே ஒரு ஒரு புரிதல், ஒரு அனுதாப உணர்வு, மியூச்சுவல் சிம்பத்தி இதெல்லாமே இருந்திருக்கணும்னு நான் நினைக்கிறேன். இந்த நம்ம katchatheevu வந்து இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய ஒரு பொருட்டாவே அவர்களுடைய தந்தையே நினைக்கலை. யார்? நம்ம இந்திரா காந்தியோடைய அவரே வந்து அது தொடர்பாக நாடாளுமன்றத்தில் கேள்விகள் எழுப்பப்படும் போதெல்லாம் ஒரு வகையான இது வந்து ஒரு நியூசன்ஸாக இருக்கே, நியூஸ் சென்ஸ் அல்ல நியூசன்ஸாக இருக்கே அப்படின்ற மாதிரி தான் அவர் வந்து என்ன என்னை கேட்டால் நான் அதை இதை பற்றி இதை வந்து இந்த பிரச்சனையை முடிச்சு முடிச்சிடுறதுக்கு என்ன பண்ண முடியுமோ அதை நான் பண்ணிடுவேன் அப்படின்னு நேரு சொல்கிறார்.
ஜவஹர்லால் நேரு அப்படி
அவருக்கு இது வந்து ஒரு சின்ன சாதாரண திட்டு. அவருடைய உயரத்திற்கு வந்துட்டு இது ரொம்ப இது என்ன ஒரு பெரிய விஷயம். அதே மாதிரி மொழி வழி மாநிலங்கள் பிரிவினையின் போது திருத்தணி நம்மோடு இருக்கணும், மெட்ராஸ் எங்களோடு இருக்கணும், இப்படியெல்லாம் வந்து அவருக்கு அதெல்லாம் வந்து ஒரு அளவுக்கு மேலே அவருக்கு புரியலை. அவர் வந்து ஒரு உலகளாவிய ஒரு குடிமகன், அவர் அவர் ஒரு இன்டர்நேஷ்னல் சிட்டிசன். அதை அவர்
மொழிவழி மாநிலத்திற்கு அவர் எதிர்த்தார். அப்புறமா ஜேஎஸ்கேன்னு சொல்லி ஒரு கமிஷன் போட்டு கிட்டத்தட்ட காமராஜரும் அதே சிந்தனையில் தான் இருந்தார்.
கரெக்ட்,
அவர்கிட்ட போய் கேட்கும்போது குமரி அது என்ன பள்ளம்னா மேடு என்ன பீர் மேடெல்லாம் நமக்கு வேணும்னு கேட்கும்போது அவர் அப்படி தான் சொல்லியிருக்காரு.
ஆமாம், மேடாவது குளமாவதுன்னு சொன்னார்.
சொல்லியிருக்காரு
பீர்மேடு நமக்கு அங்கே போயிடும், தேவி குளமும் பீர்மேடும் போயிடும்னு சொன்ன உடனே ஆப் ஆமாம், அதைத்தான் வந்து இந்த திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்கள் பயன்படுத்திக்கிட்டாங்க.
எல்லாம் இந்தியாவுக்குள்ளே தான் இருக்குது, போய் வேலையை பாருங்க அப்படின்னு இருக்காரு.
அந்த நேரத்தில் இன்னும் சொல்ல போனால் பெரியாரும் அதற்கு சார்பாக பேசினார். இங்கிருந்து போன தமிழர்கள் தான் அங்கே, அவர்கள் அங்கே பூர்வீக தமிழர்கள் அல்ல அவர்கள், அதனால் இப்படி கேட்பது தவறுன்ட்டு பெரியார் இவருக்கு காமராஜருக்கு ஆதரவாக அப்போ பேசினார். ஆனால் அதெல்லாம் எடுபடலை இங்கே. இதை எதுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா, இதெல்லாம் வந்து மனத்தை ஒட்டிய எண்ணங்கள்.
இல்லை, ஒரு பிரதமராக இருக்கக்கூடியவர் நம்மளுடைய நிலப்பரப்பை, அதிலும் வந்து அதில் செக்யூரிட்டி இஷ்யூ வர வாய்ப்பு இருக்கிற ஒரு நிலப்பரப்பை அவர் கவனமாக கையாண்டிருக்க வேண்டாமா?
இல்லை, செக்யூரிட்டி இஷ்யூ வரும்ன்ட்டு அந்த நேரத்தில், அதாவது நாம் இது நம்ம எந்த பிரதமரை பற்றி பேசி கொண்டிருக்கிறோம்?
அது ஜவஹர்லால் நேரு பற்றி தானே.
ஜவஹர்லால் நேர் நேரு அறுபத்தி ரெண்டு சீனா பதினெட்டு பத்தொன்பது நாட்கள் இந்திய எல்லைக்குள் தன்னுடைய படைகளை ஊடுருவி கல்கத்தா வரை வருவதற்கு வாய்ப்பு தந்த அல்லது இந்தியாவை திறந்து வைத்திருந்த, சீனர்கள் மீதும் பெரும் நம்பிக்கை வைத்திருந்த, சீனி ஹிந்தி பாய் பாய் என்று எண்ணிய ஒரு பிரதமரை பற்றி நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். நீங்கள் பாதுகாப்பு உணர்வை பற்றி பேசுகிறீர்கள். அவருக்கு பார்த்ததெல்லாம் வெள்ளையாக தெரிந்தது. சீன அத்துமீறலுக்கு பிறகுதான் அவர் மனமுடைந்தும் உடல் தளர்ந்தும் மறைந்து போனார். இது சீனர்கள் நம்முடைய மிகப்பெரிய அண்டை நாடு. அது இலங்கை வந்து ஒரு ஒரு சின்ன நாடு, நம்முடைய நம்முடைய அண்டை நாடு என்பதல்ல. அது வந்து பிரிட்டிஷ் வந்து அதையும் நம்மையும் சேர்த்து தான் ஆண்டுட்டு இருந்தாங்க இல்லையா? அதனால் அது ஒருவேளை இந்தியாவினுடைய ஒரு பகுதியாக கூட வரலாறு வேறு மாதிரி இருந்திருந்தால் இருந்திருக்கும், இருந்திருக்கு. இந்தியாவிலிருந்து சென்ற மன்னர்கள் இலங்கை முழுமதை முழுவதையும் ஆட்சி புரிந்திருக்கிறார்கள்.
ஆட்சி புரிந்திருக்காங்க.
சரி, அதனால் இது ஸ்ட்ராட்டஜிக் இன்ட்ரெஸ்ட், இது ஒரு பொருள் பொதிந்த பாதுகாப்பு உணர்வுள்ள அல்லது பாதுகாப்பு கூறுகள் பொருந்திய ஒரு ஒரு திட்டு அப்படின்ட்டு வந்து அந்த நேரத்தில் இது அறுபத்தொன்று வரைக்கும் அவர் பேசுகிறத நம்ம நாடாளுமன்றத்தில் பதிவுகள் இருக்குது. அறுபத்தி ரெண்டு அக்டோபரில் தான் சீனர்கள் வருகிறார்கள். அது வந்த பிறகு தான் இந்திய பாதுகாப்பு, இந்திய இராணுவம், இந்திய கடற்படை, முப்படைகள் இதை வந்து வலுப்படுத்தணுன்ற எண்ணமே அதற்கு பிறகு தான் வருது. இந்தியாவினுடைய டிஃபென்ஸ் டாக்ட்ரின் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வரைக்கும் பாகிஸ்தான் மட்டுமே நமக்கு எதிரியாகவும் மற்றவர்களெல்லாம் நம் மீது அன்பை பொழிபவர்களாகவும் நாம் எண்ணிக்கொண்டிருந்தோம். நேரு எண்ணிக்கொண்டிருந்தார். அவர் மீது இந்திய மக்கள் பெரும்பான்மையானவர்கள் அவர் மீது அன்பை பொழிந்தார்கள். உலக அளவில் அவருக்கென்று ஒரு ஒரு பெரிய தகுதி இருந்தது. இந்த ஹிந்திக்கு ஒரு அஷூரன்ஸ் தரார் இங்கிலீஷ்க்கு, until non Hindi people wish இருக்கும்னு சொல்கிறார் இல்லையா?
இணைப்பு மொழியாக இருக்கும்போது
அப்போது அந்த அஷூரன்ஸை திருப்பி, அந்த வாக்குறுதியை திருப்பி ஒரு கடிதம் மூலமாக சொல்லின் செல்வர் இவி கே சம்பத்துக்கு தரார். இவங்க வந்து பிரதமர் குடியரசுத் தலைவர் வரும்பொழுது நாங்கள் கருப்பு கொடி காட்டுவோன்றாங்க. அதை தடுக்கிறதுக்காக இதை கொடுக்குறார். கொடுத்த உடனே ஒரு பெரிய பாராட்டு விழா சென்னை மெரினாவில் நடக்குது. அப்போ அண்ணா சொல்கிறார், இந்த கடிதத்தை எழுதி என்னுடைய தம்பி சம்பத்தின் கைகளை குலுக்கிய கை ஐசனோவர் கைகளை குலுக்கிய கை, ஸ்டாலினுடைய கைகளை குலுக்கிய கை, அப்படிப்பட்ட ஆள் அவர். ஸோ நீங்கள் அவரை வந்து
இப்போ இங்கே இவர் இந்திரா காந்திக்கு வந்துட்டோம்னா அவங்க கொடுக்க வேண்டிய தருணம் அதை கூட அப்போது நம்ம அதைத்தான் நிறைய கேள்விகள் இருக்குது. அதாவது இது வந்து தாரை வார்க்கப்பட்டது, அந்த ஒப்படைவு செய்யப்பட்டதுன்னு சொல்லக்கூடாதுன்ற அளவுக்கு இன்றைக்கு விமர்சனங்கள் இருக்கு.
அதாவது
அந்த தருணம் ஏன் ஏற்பட்டது?
இல்லை, அதுக்கான தரவுகள்லாம் நீங்கள் பார்த்தீங்க. அதுக்கு அதாவது ரெண்டு விதமான கருத்தும் இருக்குது. நமக்கு வந்து அறுபதுகளில் வந்து ஐம்பதுகள் ஐம்பதுகளுடைய பிற்பகுதியிலையும் பின்னாடி யும் கேட்கும் பொழுது இது யாருக்கு சொந்தம்னு கேட்கும் பொழுது நேரு சொல்கிறாரு, இது நாங்கள் பார்த்துட்ருக்கோம் அப்படின்றார் நாடாளுமன்றத்தில். நமக்கு சொந்தம் அப்படின்ட்டு நாம் இங்கே தமிழகத்திலிருந்து நம்ம பல தகவல்கள் தரவுகளை தரோம். அண்ணா வரார், ஆட்சிக்கு வரார். அண்ணா ஆட்சிக்கு வரும்பொழுது இந்த சிக்கல் வருது. இதை வந்து ஒரு சட்டமன்றத்தில் பேசுகிறாங்க. பேசும்பொழுது அண்ணா என்ன சொல்கிறார், அண்ணாவே என்ன சொல்கிறார், இது இரு நாடுகளுக்கு உள்ள பிரச்சனை, இதை பற்றி மேலும் நீங்கள் என்ன கேட்காத, இந்த சபையில் விவாதம் பண்ணாத இருக்கிறது நல்லது. இது பைலாட்ரல் ரிலேஷன்ஸ், இது ரெண்டு நாடுகளுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய இராஜாங்க பரிவர்த்தனை தொடர்புகள், இந்த சபையில் பேச வேண்டாம், எந்த தர்ம சங்கடமும் நம்ம இந்திய அரசுக்கு ஏற்படுத்தக்கூடாதுன்ற எண்ணம் பிரிவினை கேட்ட அண்ணாவுக்கே இருந்துச்சு. இதை நீங்கள் வச்சுக்கோங்க. அண்ணா மறைஞ்சு போயிடுறார். அண்ணா மறைந்து போன பிறகு கலைஞர் கருணாநிதி முதல்வராகிறார். அவருக்கும் இந்திரா காந்தி அம்மையாருக்கும் ஒரே ஒரு குறிக்கோள் தமிழகத்தை பொறுத்தவரையில். அந்த குறிக்கோள் காமராஜரை அரசியல் ரீதியாக பலவீனப்படுத்துவது. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வராங்க. எழுபத்தி ஒன்றில் அவர்கள் சேர்ந்து மிகப்பெரிய வெற்றியை காண்கிறார்கள். அவர்களுக்குள் நல்லா போயிட்டுருக்கு. ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும்தான் அவங்களுக்கு கலைஞரை பிடிக்கலை. அவர் மாநில சுயாட்சி கேட்குறார். அது வந்து அதை தினசரி கேட்குறார். அது அங்கே பங்களாதேஷில் பங்களாதேஷ் உருவான பிறகு வந்து அதெல்லாம் ஒரு அபசுரமாக அவங்க காதுக்கு ஒலிக்குது. இங்கே இருக்கிற இந்திரா காந்தியினுடைய தளபதிகள் சி சுப்பிரமணியம், மோகன்குமார மங்கலம் அவர்கள் இருவருக்கும் இது நாராசமாக காதில் விழுகிறது. சரி, இந்த இதுக்கிடையில் கலைஞர் ஒரு தேர்ந்த ராஜதந்திரி, அரசியல்வாதி. இந்த katchatheevu வந்து அந்த அம்மா தரணுன்ற முடிவு எடுத்துருது. அவங்க ரெண்டு பேரும் போய் பார்த்து எழுபத்தி மூணில் சந்திச்சுட்டு வராங்க. அப்போவே வந்து இவர் வந்து புரிஞ்சுக்கிறாரு. அதை தொடர்பாக வந்து ஒரு அபாய எச்சரிக்கை மாதிரி நீங்கள் வந்து என்னை கலந்து தான் பேசணும் வைக்கணும் அப்படின்லாம் ஏதோ சொல்கிறார். அது ரெக்கார்டுக்காக சொல்கிறார். கேவல் சிங் வந்து பார்க்குறார் இவரை. அந்த ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு ஒரு பத்தொன்பதோ என்னமோ வந்து பார்க்கிறார்.
எழுபத்தி ரெண்டு
அப்போ சபாநாயகம் இவருடைய தலைமைச் செயலாளர் கூட இருக்கார். அப்போது கலைஞர் கேட்குறார், இந்த இந்த மாதிரி கொடுக்கணுன்ட்டு நினைக்கிறத நீங்கள் ஒரு ரெண்டு ஆண்டுகள் தள்ளி போட முடியுமான்னு கேட்குறார்.
அவர் சட்ட அமைச்சர் சி மாதவன் கூட இருக்கார்.
ஆ கேட்குறார். அப்போது அவங்க சொல்கிறாங்க, இல்லை, it's of urgency. Kewal Singh வெளியுறவுத்துறை செயலாளர் பயன்படுத்துகிற வார்த்தை. இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு சபாநாயகம் தன்னுடைய நினைவுகளில் பதிஞ்சிருக்கார். அப்போது கலைஞர் அதில் முக்கியமானது என்னென்னா, இதை ஒத்தி போட சொல்லி அவர் கேட்குறார், புரிஞ்சுக்கிறார்.
எனக்கு என்னமோ அண்ணாவே புரிஞ்சுக்கிட்டாருன்னு தோணுது, என்னால் உறுதியாக சொல்ல முடியல. ஆனால் இதை பற்றி பேச வேண்டாம்னு சொல்கிறாருன்னா அண்ணாவே இதற்கு இணங்கியிருப்பார் இந்த தருவதற்குன்ட்டு நான் நினைக்கிறேன். நான் வந்து நான் சொல்கிறது வந்து மிக பெரிய ஒரு ஒரு பொறுப்புணர்வோடு தான் நான் பேசுகிறேன். ஆனால் இதை பற்றி விவாதமே வேண்டாம்னு சொல்கிற அளவுக்கு அண்ணா இருந்தார்னா அவருக்கு அந்த ஒரு புரிதல் இருந்துச்சு. இது வந்து ஒரு இது வந்து இந்தியாவுடைய லார்ஜ் இன்ட்ரெஸ்ட்காக நம்ம பண்ணுறோம், இது ஒரு மாநில அளவில் நம்ம பார்த்துட்ருக்கோம், நாம் ஒரு மாநில கட்சி, அப்படியெல்லாம் பார்க்கக்கூடாதுன்ட்டு அவர் ஒரு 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 ஸ்டேட்ஸ்மேனாக மாறிவிட்டார் அவர். சரிதானா? நீங்கள் உடனே ஸ்டேட்ஸ்மேன்னா விட்டு கொடுக்கறது தான் ஸ்டேட்ஸ்மேன்ஷிப்னா, ஆமாம், விட்டு கொடுப்பது என்பது ஸ்டேட்ஸ்மேன்ஷிப் தான், அதற்கு ஒரு பெரிய மனம் வேண்டும். ஸோ இவர் வந்து பப்ளிக்கில் பொதுவெளியில் ஆன் ரெக்கார்டு இதை எதிர்க்கிற மாதிரி இருக்கார். ஆனால் உள்ளுக்குள்ள அந்த சந்திப்பில் என்ன சொல்கிறார், எனக்கு புரியுது, ஆனால் இதை நான் எதிர்ப்பேன் பொதுவெளியில். இதை சபாநாயகம் பதிவு பண்ணுறார். அந்த சந்திப்பில் இருந்தவர் தலைமைச் செயலாளர், இப்போ தான் மறைஞ்சார் ஒரு ஒரு வருஷம் முன்னாடி, நூறு வயசு ஆன பிறகு மறைஞ்சார். அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி நான் எதிர்ப்பேன், இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இங்கே பெருமளவில் இந்த நடவடிக்கைக்கு இந்த கொடுக்க போகிறதுக்கு எதிர்ப்பு வராத நான் அந்த எதிர்ப்பை கட்டுப்படுத்துவதற்கும் நான் உறுதி தருகிறேன். இவ்வளவும் சொல்லியிருக்கார். இது அத்தனையும் பதிவில் இருக்குது. சரிதானா? இது ஒரு பக்கம். ஸோ அது வந்து ஒரு பெரிய இஷ்யூ இல்லை. ஆனால் நாடாளுமன்றத்தில் என்ன நடக்குது, இதெல்லாம் தெரியாத செழியன் அங்கே வந்து இது நடக்கும் பொழுது it is an unholy. என்ன இது வந்து அன்ஹோலிக்கு தமிழில் என்ன சொல்லுவீங்க நீங்கள்?
ஒரு புனிதமற்ற தன்மை,
புனிதமற்ற ஒரு ஒப்பந்தம் அப்படின்றார். அதிமுகவை சேர்ந்த மனோகரன் அதே, அதாவது ஸ்வரன் சிங் அந்த தீர்மானத்தை அந்த ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் படிக்க போகிறார் நாடாளுமன்றத்தில். அப்போது திமுக நாங்கள் வெளிநடப்பு பண்ணுறோன்ட்டு எதிர்ப்பு தெரிவிக்கிறார் செழியன், அற்புதமான பார்லிமெண்டேரியன். மனோகரனும் அதே அன்ஹோலின்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார் ஏடிஎம்கே சார்பாக. சரிதானா? அதுக்கு மட்டும் இல்லாத it is the worst agreement that no civilized country will ever enter into. எந்த நாகரிகம் உள்ள எந்த நாடும் இதை விட ஒரு மோசமான ஒப்பந்தத்தை செய்து கொண்டிருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா திமுக திமுக ரெண்டு பேரும் வெளியே வந்துடுறாங்க. கம்யூனிஸ்டுகள் கல்யாண சுந்தரம், எம் கல்யாண சுந்தரம் இந்த ஒப்பந்தத்தை வரவேற்கிறார். வரவேற்ற அவரே கூட என்ன சொல்லுகிறார், இந்த ஒப்பந்தத்திற்கு பிறகு மீனவர்கள் இப்போது katchatheevu வரைக்கும் கச்சத்தீவுக்கு அப்பாலும் கொண்டு போய் மீன் பிடிக்கிறாங்க, இதுக்கெல்லாம் நாளைக்கு வந்துருமோ, நம்ம உட்கார்ந்து பேசணும்ன்ட்டு ரொம்ப தீர்க்க தரிசனத்தோடு சொல்கிறார்.
மீன் பிடிப்பதற்கான உரிமை இடையூறு ஏற்படும்.
கம்யூனிஸ்டுகள் ஏன் இதை எதிர்க்கலைன்னா, நான் இப்போ வந்து அதாவது எதிர்ப்பது போல் வெளியில் காட்டி உள்ளுக்குள் ஒரு புரிதலோடு ஒரு மாநில அரசு நடந்து கொண்டதைத்தான் நம்ம இவ்வளோ நேரம் பார்த்தோம்.
கம்யூனிஸ்டுகளுக்கு இந்த மாதிரியான தர்ம சங்கடமெல்லாம் இல்லை, உள்ள ஒன்று வெளியே ஒன்று. இது அவர்கள் ஆட்சியில் இல்லை. அவர்கள் ஆட்சியில் இருந்திருந்தால் அவர்கள் எப்படி இதை அணுகிருப்பார்கள் என்பது வேறு. பெருபாரி உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், இப்போ மேற்கு வங்கத்தில் எப்படி டாக்டர் பி சி ராய் என்ன பண்ணாருன்றது, அதுக்கு போக வேண்டாம் இப்போதைக்கு. ஸோ இதுதான் நடந்துச்சு. இது இந்த வந்து நமக்கு ஸ்ட்ராட்டஜிக்காக அது ஒரு பெரிய செய்தியாக இல்லை. ஆனால் கல்யாண சுந்தரம் அஞ்சியது போலவே katchatheevu அதிலிருந்து சிக்கலானது. ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு வந்து அங்கே மீன்
பிடிப்பதற்கான உரிமம் இல்லை, உலர்த்துவதற்கும் ஓய்வெடுப்பதற்கும் மட்டும்தான்
உரிமை இல்லை, உலர்த்த அந்த அந்த வலைகளை உலர்த்துவதற்கு இது எல்லாமே பிரச்சனை ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தொடர்ந்து அந்த அது வரைக்கும் போகிற தமிழக மீனவர்களை இலங்கை கடற்படை வந்து அவர்களை துன்புறுத்துவது, அவர்களுக்கு சுட்டு கொல்வது கூட சில நேரங்களில் நடந்திருக்கிறது. அவர்களை கைது பண்ணுவது என்பது தினசரி நடக்கும் ஒரு விஷயமா போயிடுச்சு.
வாடிக்கையாக வாடி
அதனால் katchatheevu எப்பவுமே வந்து நம்முடைய மனதளவில் நம்முடைய எண்ணங்களில் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. இப்போ
அரசியலமைப்பின்படி முந்நூற்றி அறுபத்தி எட்டு அதில் சப்செக்ஷன் ஒன்றில் இந்த katchatheevu கொடுக்கப்பட்டதை எந்த விதமாக உறுதிப்பாடும் செய்யப்படவில்லை, பார்லிமெண்ட்டில் அது உறுதிப்படுத்தப்படவில்லை, அந்த பில் பாஸ் பண்ணல அப்படின்றதுனால இது வந்து இந்த சட்டத்தை இன்னைக்கு நாளைக்கும் நினைச்சாலும் அரசு பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு ஒரு தரப்பு சொல்வதை நீங்கள் எப்படி பார்க்க?
அதாவது அந்த நம்முடைய இந்திய அரசியலமைப்பு சட்டம்படி நம்முடைய நிலப்பரப்பில் ஏதேனும் ஒன்று நாம் மற்றவர்களுக்கு மாற்றி தந்தால்தான், அந்த உரிமையை மாற்றி தந்தால்தான் நீங்கள் வந்து நாடாளுமன்றத்தில் அதை வச்சு ரெண்டு அவைகளுடைய ஒப்புதலையும் பெறணும். இந்திய அரசனுடைய ஸ்டாண்ட் நிலை என்னன்னா, இது எங்களுக்கு உரிமையானது அல்ல, நாங்கள் ஒன்றும் எங்களுக்கு உரிமையான ஒரு பொருளை தரவில்லை. தாரை வார்த்தல் என்பது உங்களுக்கு உரிமையான ஒரு விஷயத்தை நீங்கள் தாரை வார்த்து தருவது. இது எங்களுக்கு உரிமையோன்னு நாங்கள் நினச்சோம். தமிழகத்தில் இருக்க சில பேர் இது ராமநாத ராமநாடு ராமநாதபுரம் ராஜாவுக்கு அவர் வந்து அவர் இவ்வளோ நாளாக இருந்தார், வச்சார், இது வாங்கினார், வரி க வரி வா வாங்கினார், இதெல்லாம் எல்லாம் சொல்கிறாங்க.
ராஜா சேதுபதி, நீங்கள் புலவர் சே ராசு உங்களுக்கு தெரியும், குத்தகைக்கு விட்டுருந்தாரு, இந்த மாதிரி.
ஆனால் நாங்கள் எங்களுக்கு போதுமான அளவில் உறுதியாக இது இந்தியாவை சேர்ந்தது, இது இந்தியாவிற்கு சொந்தமானது, பாத்தியதைக்கு உட்பட்டது அப்படின்னு சொல்கிறதுக்கு வழி இல்லாத ஒரு நிலைமை. அதனால தான் நான் நான் நாடாளுமன்றத்தில் வைக்கலை. இதெல்லாம் அவங்க சொல்லலை, நான் அனுமானிக்கிறேன். ஒன்று, இன்றைக்கி இது தொடர்ந்து பிரச்சனையாக இருக்குது. இதுக்கு வந்துட்டு கலைஞரை பற்றி இந்த அக்யூசேஷன் வந்து இந்த குற்றச்சாட்டு அவர் வந்து போதுமான அளவு விடாப்பிடியாக நிற்கலை அப்படின்ட்டு எம்ஜிஆர் அதை புரிஞ்சுக்கிட்டார். அவருக்கு வந்து தெரிஞ்சிருந்தது. அவர் உடனே கலைஞர் ராஜினாமா செய்யணும்னு சொன்னார் அந்த நேரத்தில், அதெல்லாம் சொன்னார். அதுக்கப்புறம் எனக்கு நான் அந்த அந்த பதிவை என்னால் பார்க்க முடியல. கேவல் சிங்கை நீங்கள் பார்த்து அந்த சந்திப்பில் நடந்தது என்ன என்பதை பொதுமக்களுக்கு சொல்ல முடியுமான்னு கேட்டார். எம்ஜிஆருக்கு யார் சொன்னாங்கன்னு தெரியல, சரியான கேள்விகள் கேட்டார். அதற்கப்புறம் இது முடிஞ்ச பிறகு அந்த அம்மா ஜெயலலிதா வந்த பிறகு அந்த அம்மா அவங்களுடைய தொண்ணூற்றி ஒன்று விடுதலை நாள் பேச்சப்போ இதை நாங்கள் மீட்போம்னு சொல்லிச்சு. அதுக்கப்புறம் அந்த அம்மா தொடர்ந்து கச்சத்தீவை
தொடர்ந்து அவங்களுடைய தேர்தல் அறிக்கையில் கூட மேனிஃபெஸ்டோவில் அவங்க வலியுறுத்திட்டு இருந்தாங்க.
சொன்னாங்க. இப்போ வந்து இந்த முறை வந்து இவங்க திமுகவினர் சொல்லியிருக்காங்க
இந்த முறை அதிமுகவும் சொல்லியிருக்காங்க அவங்களுடைய தேர்தல் அறிக்கையில்.
சொல்லியிருக்காங்க சொல்லிட்டானா இவ்வளவும் நடந்திருக்கு. ஸோ நாம் இப்போது ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணி வந்துடலாம். ஜெயலலிதா அம்மா இதுக்காக நிறைய பண்ணாங்க. அவங்க வந்து அப்புறம் லீஸ் அண்ட் பர்பச்சுவிட்டி அந்த அம்மா நடைமுறைக்கு வந்துட்டாங்க. இதை வந்து திருப்பி வாங்க முடியாதுன்னு அந்த அம்மா வழக்கு மன்றத்துக்கு போச்சு, உச்சநீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது இருக்குது நிலுவையில் இருக்குது.
ஆமாம், இன்னமும் இருக்குது வழக்கு,
ஆனால் இதுக்கு வந்து இலங்கைக்கும் ஃபேஸ் சேவிங்ன்ற மாதிரி இது உங்களுக்கு தான், பட் லீஸ் அண்ட் பர்பச்சுவிட்டி எங்களுக்கு வந்துட்டு ஒரு குத்தகைக்கு, நீண்ட நாள் குத்தகைக்கு தாங்க அப்படின்ற மாதிரி நம்ம கேட்கலாமே அப்படின்ட்டு இந்திய அரசுக்கு இவர்கள் யோசனை சொன்னார்கள். பின்னாடி வந்துட்டு நம்முடைய வருவாய்த்துறை அதில் இவங்க போட்டு அந்த வழக்கில் சேர்த்து கொள்ளப்படணுன்ட்டு கேட்டுக்கிட்டாங்க.
இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க பண்ணியிருக்காங்க
இவ்வளவும் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாறோ என்னமோ கலைஞர் வந்துட்டு, அல்லது அதுக்கு முன்னாடியோ அவர் வந்து ஒரு கேஸ் போடுறார்.
ரெண்டாயிரத்தி பதிமூணில்
பதிமூன்றில் அவர் வந்து ஒரு வழக்கு அவர் தனியாக தொடுக்கிறார். இப்படி இருக்குது. Storm in a tea cup அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்கிற மாதிரி.
தேநீர் கோப்பைக்குள் புயல்.
ஆமாம், இது வந்து மக்களுடைய அந்த பகுதி மக்களுடைய உணர்வுகளோடு இங்கே இருக்கிற கட்சிகள் விளையாடுற மாதிரி தெரியுதே தவிர ஒரு ரியலிஸ்டிக்காக யதார்த்தமாக இது நடக்கும் அப்படின்ற மாதிரிலாம் ஒன்றும் எனக்கு தோணலை. இது வந்து அப்புறம் ஒரு பிரதமர் இதை பற்றி வந்து இப்படி பேசுகிறது, ஒரு தேர்தலுக்காக பேசுவது என்பது கூட வந்துட்டு இது வந்து அந்நிய உறவுகளை நமக்கு ரொம்ப சங்கடப்படுத்தும். அங்கே இலங்கையினுடைய மீடியா அவர்கள் வந்து ரொம்ப கடுமையாகத்தான் பிரதமர்,
இல்லை, இந்த பத்தாண்டுகளில் கூட சுஷ்மா ஸ்வராஜ் இருந்த காலகட்டத்தில் உட்பட இந்த பத்தாண்டுகளில் தொடர்ச்சியாக திரு ஜெய்சங்கர் அவர்களினுடைய நிர்வாகம் எல்லாராலையும் பாராட்டப்பட்டிருக்கிறது. ஆனால் அவரும் கூட இது குறித்து அரசியல் பேசியிருக்கிறார். இருபத்தோரு முறை நான் பதில் பதில் அனுப்பினேன் அப்படின்ட்டு.
ஆமாம், அவர் அது மட்டுமல்ல, அவர் வந்து அதை தான் வந்து பி சிதம்பரம் அவருடைய ட்வீட்டு மறு ட்வீட்டில் சொன்னார், ஒரு ஸ்வாவ் ஃபாரின் சர்வீஸ் ஆஃபீஸர் ஒரு சாதாரண பிஜேபி மனிதர் மாதிரி இறங்கி வந்துட்டாரே அப்படின்ட்டு. ஏன்னா அவர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேயே இவங்க வந்து அவங்களுடைய வெளியுறவுத்துறையே பதிலெலாம் சொல்லியிருக்கு, இது வந்து நமக்கு நமக்கு சம்பந்தம், இது நமக்கு ஆமாம் உரிமை இல்லைன்ட்டு அப்படி சொல்லிட்டு நீங்கள் கொடுத்துட்டீங்க கொடுத்துட்டீங்கன்னா ரெண்டாவது பிஜேபியோட அணுகுமுறையே எனக்கு ஆச்சரியமாக இருக்குது.
நமக்கு நிறைய ரைட்ஸ் இல்லைன்னு தான் சொல்லியிருக்காங்க, உரிமை இல்லை.
என்னென்னா இது வந்து ஒரு தேர்தல் பிரச்சனையாக ஆகும்னு அவங்க அவங்க அனுமானிக்கிறாங்க பாருங்கள். எனக்கு வந்து இது தேர்தல் பிரச்சனையாக ஆகும்னு தோணலை.